தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. எனது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி நன்னாளில் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று சீரும் சிறப்பும் பெற்று பல்லாண்டு காலங்கள் வாழ இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். 9 நவகிரகங்களுடைய நல்லாசிகள் கிடைக்கப்பெற்று சுகம் பெற்று வாழ்வீராக. தீபாவளியினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்று தான் விஷ்ணு லட்சுமியை திருமணம் செய்த நாள். விஷ்ணு பகவானை லட்சுமி அம்பாளை திருமணம் செய்த ஒரு நாள். சாவித்திரி யமனிடம் போராடி சத்தியவான் உயிரை மீட்டெடுத்த ஒரு நாள் தீபாவளி நன்னாள். ஆதிசங்கர் ஞானபீடம் நிறுவியது தீபாவளி நன்னாளில். நசிகேதஸ் யமலோகம் சென்று வரம் பெற்று திரும்பிய ஒரு நாளும் தீபாவளி அன்றுதான். கோவர்தன பூஜை ஆரம்பித்த நாளும் தீபாவளி அன்றுதான். மகாபலி சக்கரவர்த்தி முடிசூடிய ஒரு நாளும் தீபாவளி அன்றுதான். தீபாவளி தினத்தன்று அரசு விடுமுறையாக அறிவித்தது. பட்டாசு வெடித்து இன்று நாம் கொண்டாடக்கூடிய தீபாவளி நோன்பாகப்பட்டது. அந்த நாளுக்குரிய விடுமுறையை வாங்கி தந்தவர் முகலாய சக்கரவர்த்தி அக்பர் ஆவார். பாருங்கள், இந்துக்களுக்கு ஒரு முகலாய சக்கரவர்த்தி அக்பர் வந்து தீபாவளி பண்டிகைக்கு லீவ் வாங்கி கொடுத்துருக்குறாருங்க. இதெல்லாம் தீபாவளியுடைய சிறப்புகள். பாதுகாப்பாக பட்டாசு வெடியுங்கள், பெரியவர்களை வைத்துட்டு வெடியுங்க, கூட தண்ணீர் வச்சுக்கோங்க. இது மாதிரி செய்யுங்க. அனைத்து நல வளங்களும் பெற்று நோய் நொடியின்றி அனைவரும் பல்லாண்டு வாழ வாழ்த்துக்கள். தீபாவளி சிலர் தீபாவளி நோன்பு வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை பரம்பரையாக எடுப்பாங்க. ஒருவருடைய வழக்குகள் படி எடுப்பாங்க. 21 நாட்கள் விரதம் இருந்து தீபாவளி அமாவாசை என்ற விரதம் இருந்து பூர்த்தி செய்வாங்க. தற்கால சூழ்நிலையில் அதை வந்து யாரும் கடைப்பிடிக்கிறது இல்லைங்க. அதுக்கு பதிலாண்டி தான் 21 நாள் நோன்பு இருந்து எடுப்பாங்க. இப்போ வந்து 21 அப்பம், 21 அதிரசம் அந்த மாதிரி நோன்பு எண்ணிக்கை வச்சு வரிசைப்படியும் எண்ணிக்கைப்படியும் பலருடைய வழக்கங்கள் படி எடுப்பாங்க அந்த நோன்பாகப்பட்டது. ஸோ அது மாண்புடன் அந்த தீபாவளி நோன்பை வந்து கொண்டாடுங்க. நோன்பு கயிறு கொடுப்பாங்க. பக்தி சிரத்துடன் தீபாவளி நோன்பு எடுக்கணும். கோதார கௌரி விரதம் அப்படின்னு பேர். அதாவது ஒரு கணவனுக்கு நீண்ட ஆயுள்கள் பெற்று கணவன் நோய் நொடி என்று வாழ இந்த கோதாரி நோன்பு விரதமாகும். தீபாவளி என்று அவரவர் ராசிப்படி அந்த நிறத்தில் ஆடை அணிந்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள ஆலயம் சென்று இறைவனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பெரும் முன்னேற்றமான ஒரு நிலைகள் என்றதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் பெரும் முன்னேற்றமான ஒரு நிலைகள் என்றதை ஏற்படுத்தி கொடுக்கும். புத்தாடை அணியும் போது அதில் சிறிதளவு மஞ்சள் வைத்து பெரியவர்களிடம் காலில் விழுந்து நமஸ்காரம் செய்து அணிந்து கொள்வது சிறப்பு. கண்ணன் நரகாசுரனை வதம் செய்த போது வான வேடிக்கை பட்டாசு வெடித்து கொண்டாடும்படி வரம் கேட்டான்.
எண்ணிய காரியங்கள் ஈடேற சிவாலயம் சென்று விஷ்ணு ஆலயங்கள் மட்டும் சிறப்பாகும். பொதுவாக எண்ணெய் தேய்த்து குளிப்பது ஆண்கள் வழக்கம். பொதுவாக வந்து ஆண்கள் வந்து புதன்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. பெண்கள் வந்து செவ்வாய் வெள்ளி எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. ஆனால் இது வந்து செவ்வாய்க்கிழமை நோன்பு வருதுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நோன்பு, திங்கக்கிழமை வந்து தீபாவளி வர்றதுனால இந்த நோன்பு வர அன்னைக்கு எந்த நாளாக இருந்தாலுமே நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். சின்ன குழந்தையா இருந்தாலும் அதில் ஒரு 2-3 மிளகு, ஒரு 2-3 பல்லு பூண்டு போட்டு எண்ணெய் கொதிக்க வச்சு தேய்ச்சி குளிச்சிக்கினாங்க அந்த குழந்தைக்கு கூட சளி பிடிக்காமல் இருக்கிற நிலைகள் கொடுக்கும். ஸோ இது தீபாவளி நோன்புன்று நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி புத்தாடை அணிந்து பாதுகாப்புடன் தீபாவளி கொண்டாடுங்கள். அனைவருடைய வாழ்விலும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.